பாம்பாட்டி சித்தரையாவும் சிவமுத்திர மகாமுனிவர் ஐயாவும் சொல்கிறீங்க. அந்த ஆயுள் நீட்டிப்பு வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு தடவை மஞ்சக்காமாலை நோய் வந்து 3 நாளில் செத்து போயிடுவேன்னாங்க. வாத நோய் வந்து நான் செத்து போயிடுவேன்னு சொன்னாங்க. எத்தனையோ நோய் வந்து செத்துருவேன் செத்துருவேன்னு சொன்னாங்க. நானும் பரவாயில்ல பரவாயில்லன்னு மருந்தையும் கூட அலட்சியமாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் என்னை இன்றைக்கி வந்து பிரபஞ்ச மகா சபையில் வந்து அமர வச்சிருக்கு. அதுதான் காரணமானு உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிறேன்.
நிதர்சனமாக சபையோடு நாடி வந்து அமர்கின்ற ஒவ்வொரு சீடர்கள் இச்சபை மட்டும் என்று யாம் பாம்பாட்டி உரைக்கவில்லை. உண்மையாக இறை நிலையில் அமர்ந்து இறையோடு பயணப்பட்டு தவங்கள் பல சிவ பயணங்கள் புரிந்து அற்புதமாக ஆற்றுகின்ற சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அத்துணை கொடையையும் இறை கொடுத்த கொடை என்று சரணாகதி நிலைக்குள்ளிருந்து ஒருவன் வலம் வருகின்ற பொழுது அவனுடைய வாழ்நாளை பிரபஞ்சம் நீட்டிக்கின்றது என்று யாம் பாம்பாட்டி ஆசி வழங்குகின்றோம். அவ்வாறு ஆயுளை உமக்கு நீட்டித்து கரம் வழங்கியதால், ஆசி வழங்கியதால் நீர் பிரபஞ்ச மகாசபையில் வந்து இணைந்து பணியாற்றி இத்தகைய சிவப்பணி ஆற்றுகின்ற பொழுது பல நபர்களுடைய, பல மாநிலர்களுடைய வாழ்நாள் நீட்டிப்பிற்குரிய ஞான பயணத்தை தொடர்வதற்குரிய அற்புதமான ஆற்றலை உம்மிடமிருந்து நீர் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றீர் என்று ஆசி வழங்குகின்றோம் பாம்பாட்டி. பிரபஞ்ச மகாசபை பற்றிய ஒரு வார்த்தையை ஒருவன் மாற்றானிடத்தில் உரைக்கின்றான் எனில் நிச்சயமாக பாம்பாட்டி உரைக்கின்றோம், அவன் ஆற்றுகின்ற புண்ணியம் அவனுடைய ஆயுள் காலத்தை ஒரு ஆண்டு நிச்சயமாக நீட்டிக்கின்றது என்று உரைக்கின்றோம். யாம் ஒரு வார்த்தை அவன் பயணம், நீடிய பயணம் சபையிலிருந்து ஆற்றுகின்ற பொழுது நிச்சயமாக உமக்கு அழிவில்லை, ஆன்மா இவ்வுடலை விட்டு அகன்று சிரஞ்சீவியாக பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்திருக்கும் உம் உள்ளிட்ட அத்துணை சீடர்களுக்கும் என்று பாம்பாட்டி ஆசி வழங்குகின்றோம். சிரஞ்சீவியாக இப்பூ உலகில் வலம் வரலாம். இதுபோன்று அமர்ந்து ஒவ்வொரு சித்த கணங்கள் போல ஆசிகள் வழங்கலாம். அவரவர்களை வணங்கி செல்கின்ற அற்புத நிலை நிலை பெறும் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். உண்மையாக மானிடருக்குள் இருக்கும் சிவத்தை உணர்ந்து ஒருவன் சிவமாக வலம் வருகின்ற பொழுது விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு கர்ம வினைகள் அவனை சாடும். நிச்சயமாக ஒரு வாழும் குருவினுடைய வழிகாட்டுதல் இல்லாது, ஒரு உண்மையான வாழும் குருவினுடைய வழிகாட்டுதல் இல்லாது தனக்கு இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம புண்ணிய ஆற்றலின் மூலமாக ஒருவன் சுயமாக இறைபணி ஆற்றுகின்ற பொழுது அப்பெண்மணி உரைத்தவாறு அவருடைய தாயாரினுடைய அத்தகைய வினை நிலைகள் என்பது மாற்றானிடத்திலிருந்து நிச்சயமாக வினை சாடும் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம்.
அந்நிலையிலிருந்து எவ்வாறு விடுபடலாம் எனில், ஒரு வாழும் குருவை பற்றி அவரோடு இணைந்து தவம் புரிய வேண்டும். நிச்சயமாய் பிரம்ம முகூர்த்த காலங்களில் தவம் புரிந்து உண்மையான தவம் புரிகின்ற பொழுது பிரபஞ்ச ஆற்றல்களை கிரகிக்கின்றோம். சபையின் மூலமாக, இதுபோன்று ஒரு உண்மையான சபையின் மூலமாக, வாழும் குருவின் மூலமாக பிரபஞ்ச ஆற்றலை மேலும் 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 கிரகிக்கின்ற பொழுது எவ்வினையும் அண்டாத அற்புதமான சிவ அருள் வளையத்தை பெறலாம் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். அத்தகைய அருள் வளையம் எங்கிருந்து வரும் எனில், ஒரு வாழும் குருவின் மூலமாக அவனை இறுக பற்றுகின்ற பொழுது, இவர்களெல்லாம் உரைத்தார்கள் அல்லவா, சித்தனை கண்டோம், சிவசபையை கண்டோம், கோமாதாவை கண்டோம், சிவசபையில் உள்ள ஆற்றலை எல்லாம் கண்டோம் என்று, அதுதான் அருள் வளையம் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். எங்கு சென்ற பொழுதும் எவர்களோடு உரையாடுகின்ற பொழுதும் அவனுக்குள் வாழும் குரு அமர்ந்திருப்பான். வினை இவனை அத்தகைய வினை அண்டுகின்ற பொழுது அவனுக்குள் இருந்து அது உணர்த்தப்படும். வாழும் குருவால் அவ்விடம் இருந்து அகன்று விடு, நாளிகை முடிந்தாகிவிட்டது, அவனுக்கு கூற வேண்டிய உபதேசத்தை நீர் உரைத்து முடித்து விட்டாய், அங்கிடம் இருந்து அகன்று விடு என்று அசரீரி போல வாழும் குரு ஒழிப்பான் என்று பாம்பாட்டி உரைக்கின்றான். அவன் உயர்வினை கொண்டவன், உண்மையான ஆன்மீக இறையாளன் உமது நாவிலிருந்து வருகின்ற வார்த்தையை கேட்கின்றான் எனில் உமக்குள் இருந்த ஆற்றல் பீரிட்டு கிளம்பும். அவன் உண்மையான சரணாகதியோடு அவன் கேட்கின்றான் எனில் உமக்குள் இருந்து சீடர்களுக்குள் இருந்த ஆற்றல் பீரிட்டு கிளம்பிக் கொண்டிருக்கும். இதுபோல் உத்வேகம் எடுத்து வெளிவந்து கொண்டிருக்கும். பாம்பாட்டி போல், காகபுஜண்டன் போல், விஸ்வாமித்திரன் போல், அகத்தியன் போல். அவ்வாறு ஆற்றல் எழவில்லை, உமக்குள் இருந்து ஒரு மாற்றம் நிகழ்கின்றது. அவனிடம் இருந்து வருகின்ற வினையால் உமது கண்களில் இருந்து நீர் கசிய உமது உடலுக்குள் இருந்துகிற மாற்று அசௌகரிய நிலை நடைபெறுகின்றதெனில் அவ்விடமிருந்து அகன்று விடுக என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். அது எவ்வாறு நடைபெறுகின்றதெனில் வாழும் குருவின் மூலமாக, சிவசபையின் மூலமாக உணர்த்தப்படுகின்றது. அது அசரீரியாக கூட ஒலிக்கின்ற அற்புதமான ஆற்றல் சபையிலிருந்து வழங்கப்படும் என்று அகத்திய பாம்பாட்டி உரைக்கின்றோம். அந்நிலை கிடைக்கின்ற பொழுது, அகல்கின்ற பொழுது வினையிலிருந்து வெளிவருகின்றோம். அவ்வாறு வெளிவந்து அத்தகைய பார்வை நிலையின் மூலமாக நீர் உரைக்கின்ற உரையாடல், நீர் காட்டுகின்ற பிரசுரத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள், சிவசபையிலிருந்து கூறுகின்ற ஆசி நிலைகளின் மூலமாக சித்தனை காண்கின்ற பொழுது எழுகின்ற ஆன்மீக பொறாமை நிலை இருக்கின்றது. அந்த திஷ்டி நிலை அதுவும் சாடும். அத்தகைய திஷ்டி நிலையிலிருந்து விடுபடுவதற்கு பிரம்ம முகூர்த்த தவம் நிச்சயம் அவசியம் என்று உரைக்கின்றோம் பாம்பாட்டி. ஒவ்வொரு சபையில் இருக்கக்கூடிய சீடனும் பிரம்ம முகூர்த்த தவம் நிச்சயமாக ஆற்ற வேண்டும். அவ்வாறு ஆற்றுகின்ற பொழுது வாழும் குருவினுடைய அற்புதமான ஆற்றல் அவனுக்குள் கிரகிக்கப்பட்டு வாழும் குருவாக அவனே வலம் வருகின்ற அற்புதமான ஆற்றலோடு அவன் வலம் வருவான். அவனை சுற்றி பிரபஞ்ச மகா அருள் வளையம், அகத்திய வளையம், 18 சித்த வளையம், சிவ வளையம் இடப்படுகின்றது என்று பாம்பாட்டி உரைத்து அற்புதமாக இதுவே வினை அகழ்கின்ற நிலைக்குரிய அற்புத உபதேசம் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம்.
திருமுருகப் பெருமான் இருக்கின்றார், அறுபடை வீட்டில் இருக்கின்றார். ஒவ்வொரு படையிலும் சென்று உருண்டு பிறண்டு ஆங்காங்கு உருண்டு அங்க பிரதட்சண நிலைகள் செய்து கர்ம வினைகளை ஏற்றுக்கொள் முருகா என்று வருகின்ற பொழுது அவரவர் வினைகள் அகல்கின்றதல்லவா, உணர்கின்றார்கள் அல்லவா? அத்தகைய வினைகள் எல்லாம் எங்கு செல்கின்றது? நீர் கூறும் வினைகள் எங்கு செல்கின்றது? திருமுருகப் பெருமானுடைய திருவடிக்கு செல்கின்றது. திருமுருகப் பெருமான் என்பவன் யார்? இறைவன், கடவுள், அற்புதமான தமிழ் கடவுள் சிவபெருமானுடைய அற்புத ஆற்றலை சுமந்திருப்பவன். சிவபெருமானே மறுவடிவாய் வந்தவன். அவனை சார்கின்ற பொழுது அத்தகைய வினைகள் எல்லாம் எங்கு செல்கின்றது? அவனுடைய சம்கார வேலினால் அது சம்காரம் செய்யப்படுகின்றது. அவ்வாறு வாழும் குருவோடு ஒருவன் வலம் வருகின்ற பொழுது திருமுருகனாக வலம் வருகின்றான் என்று உரைக்கின்றோம் பாம்பாட்டி. அவ்வாழும் குருவிக்குள் இருக்கும் பிரபஞ்ச ஆற்றலை இவன் கிரகிக்கின்ற பொழுது வாழும் குருவாக திருமுருகனாக பரந்தாமனாக சிவமாக வலம் வருகின்ற பொழுது எவ்வினையும் அண்டாது என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். அது எங்கிருந்து சாத்தியம்? அவனுக்குள் இருக்கும் சரணாகதி நிலையில் அவன் பிரம்ம முகூர்த்த வேளையில் அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுது சாத்தியம் என்று உரைக்கின்றோம். அற்புதமான இது போன்று சற்சங்க நிகழ்வுகளிலும் இறை சபை இது சபை போன்ற பல்வேறு சபைகளிலும் சென்று உண்மையான ஆற்றலினை பெற்று வருகின்ற பொழுது அவன் அங்கு கூறுகின்ற உண்மையான நிதர்சன நித்திய வார்த்தைகளை ஏற்று மட்டும் வருகின்ற பொழுது அவ்வாற்றல் பெறுகின்றான், அருள் வளமோடு வளம் வருகின்றான், சிரஞ்சீவியாக வாழ்வான் என்று பாம்பாட்டி ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றான்.